ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மலேசியாவில் இருக்க பத்துமலை முருகன் கோயிலை பார்க்கலாம். நானே பார்த்ததில்ல, இருந்தாலும் நம்ம செல்லுலையாச்சும் பார்க்குறோமே, அதே நமக்கு கோடி புண்ணியம். பார்த்துக்கோங்க, எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் போயிட்டு வந்தாங்க. இது உங்களோட சேர்ந்து நானும் இதில் தான் பார்க்குறேன். பத்துமலை முருகர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக. தமிழ்நாட்டில் நம்ம எவ்வளோ அளவுக்கு சாமி கும்பிட்றோமோ, மலேசியாவில் நிறைய தமிழர்கள் இருக்கிறாங்க. இந்த முருகருக்கு வேல் குத்துறதுலேருந்து, அங்க பிரதர்சனம் பண்ணுறதுலேருந்து, தேர் இழுக்கிறதுலேருந்து எல்லாமே பண்ணுறாங்க. அவ்வளோ அருமையாக இது பாருங்கள். குகைக்குள்ளவே ஒரு கோயில். அந்த கோயிலோட சிறப்பு அம்சமே வந்து முருகரே ஸ்ட்ரைட்டாக அங்கே கால் எடுத்து வச்சாராம். அதனால தான் அந்த கோயிலுக்கு பத்துமலை முருகர்ன்ட்டு அவ்வளோ ஒரு சிறப்பு. எவ்வளோ ஜனம் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம தான் மலேசியாவான்றோம், ஆனால் அங்கே எவ்வளோ பேர் ஆக்சுவலாக போயிட்டே வந்துன்னே இருக்காங்க. நமக்கும் ஒரு போகணும் ஒரு கொடுப்பனை இருந்தால் ஒரு வாட்டி போய் பார்ப்போம். அது வரைக்கும் இந்த சேனல்லையே பாருங்கள். நம்ம சேனல்லே எவ்வளோ அழகாக காட்டியிருக்காங்க, கேமரா நல்லா எடுத்திருக்காங்க. அங்கே வந்து ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு அலோடு இருக்குது. இன்னும் ஒன்று குரங்கு தொல்லை தான் ஜாஸ்தியாக இருக்காம். குரங்கு தான் பிடுங்கின்னு போயிடும்ன்ட்டு பயந்து பயந்து எடுத்திருக்காங்க. அங்கே எல்லாமே வெள்ளைக்காரங்களாக இருந்தாலும் அவங்க எல்லாமே தமிழர்கள் தான். எல்லாருமே நம்ம இந்தியாவில் எப்படி பூஜை பண்ணுறோமோ அந்த மாதிரி எல்லோரும் அங்கேயும் அது மாதிரி தான் பூஜைலாம் பண்ணுறாங்க. முருகர் அவ்வளோ விசேஷமான, மலேசியாவிலே வந்து முருகர் தான் ஸ்பெஷல். எவ்வளோ மக்கள், நம்ம சொல்லுவோம் வெளிநாட்டு ஆளுங்க சாமியெல்லாம் கும்பிட மாட்டாங்கன்னு நினைப்போம். ஆனால் அவங்களும் எவ்வளோ பேர் முருகர் பக்தராக இருக்காங்க பாருங்கள். இந்த சஷ்டி தைப்பூசத்துக்கெல்லாம் வந்து தேர் இழுக்கிறதும் வேலு குத்துறதும் அவ்வளோ அருமையாக செய்கிறாங்க இந்தியர்கள் மாதிரி. இல்லை அங்கே போய் இங்கேருந்து அங்கே போனவங்க தான் வேலை விஷயமா போய் அப்படியே தங்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் முருகரை விடாமல் சாமி கும்பிட்றாங்க. கோயில் எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இதை பார்க்கறதுக்கே 16 கண்ணு வேணும். பார்த்துக்கோங்க, நம்மளால் போக முடியலன்றது பாரு. என் பையன் நின்று மயில் பக்கத்தில் போஸ்ட் கொடுக்குறான். நம்மளால் போக முடியலனாலும் இதுலேயாச்சும் நம்ம சாமி கும்பிடுவோம். புரியுதுங்களா? நல்லா வேண்டிக்கங்க. நமக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாரா முருகர் அப்படின்னு வேண்டிக்கங்க. அப்படி முருகரையும் பார்த்த மாதிரி இருக்கும், மலேசியாவை சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள் பாருங்கள், அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய இடத்த சுற்றி காட்டுறேன். பாருங்க, இதுதான் மூலஸ்தானம். ஃபுல்லாக புறாக்கள் தான் இருக்குது. கோயில் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். அப்படியே சூப்பராக நைஸாக இருக்குது பாருங்கள். இடமே சுத்தமாக வச்சுருக்காங்க. இதுதான் வந்து வெள்ளித்தேர். பழனியில் தங்கத்தேர் இருக்குது, இங்கே வெள்ளித்தேர் இருக்குது. பார்த்தீங்களா? இது வந்து விசேஷ நாளில் கந்த சஷ்டி, அந்த தைப்பூசம், இந்த நாளில் வந்து தேர் இழுப்பாங்களாம். புகையை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது பாருங்களேன்.
பா, ஏதோ எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் இருக்குது அங்கே போனவங்களுக்கெல்லாம் முருகரை பார்க்கணுன்னு. நம்ம இங்கே இருக்கிற சிறுவாபுரி முருகரே கும்பிடுவோம். எப்படி இருக்காரு பாருங்க, மலை சூப்பராக இருக்கா? வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லாம் யாருக்காக? எனக்காக. பாருங்கள், குரங்கு ஏதோ வாங்கிட்டு போகுது. முருகர் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்காரு. அந்த ஹைட்டும் தாண்டி தான் உள்ள கோயில். மலை மேலே ஸ்டெப்ஸு வந்து சாதாரண படிக்கட்டு மாதிரி இருக்க மாட்டேங்குது, அப்படியே நெட்டாக இருக்குது. அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ நெட்டாக இருக்குன்னு. கொஞ்சம் கஷ்டம்தான், வயசானவங்களாம் என்ன மாதிரி ஆளுங்களாம் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எவ்வளோ நெட்டாக இருக்குது பாருங்கள் படிக்கட்டு. ஆனால் ஒன்று கூட பாழாகாமல் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயில் அப்படியே புத்தம் புதுசாகவே இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. அது இல்லாமல் மலை சுற்றி மலை, நடுவில் படிக்கட்டு, வேறு லெவலுங்க. அங்கே பாருங்கள் குரங்கு அட்டகாசத்தை. அவங்களுக்கு பயந்துன்னு தான் போகிறாங்க எல்லோரும். ஃபோனை பத்திரமா வச்சுக்கின்னு, இல்லைன்னா இன்னும் நிறைய வீடியோ எடுப்பாங்க. ஓகே, இந்த முருகர் கோயில் வந்து 6000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் மேலே இருக்காம். அவ்வளோ ஹைட்டில் நிறைய குரங்கு தான் இருக்குது. அதுலேயும் நம்ம உஷாராக பார்த்துக்கணும். பாருங்களேன் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள், பில்டிங்கெல்லாம் விட ஹைட்டில் இருக்குது. அப்படி பார்த்து பார்த்து கோயில் உள்ளே போய் வீடியோ எடுக்கிறாங்க. ஆனாலும் ஒருத்தரோட ஃபோனை குரங்கு தூக்கிடுச்சாம். அதுவும் நம்மளை மாதிரி ஃபோனு நோண்டி பார்க்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்கோம். நம்ம கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். அடுத்த லைவில் பார்ப்போம்.